உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை மிதுன ராசி தமிழ் சகோதர சகோதரிகளே, நான் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு கேள்விப்பட்ட முன்னாடி உங்களுடைய ராசியின் பழமொழிகள் தண்டு கொண்டு புகழ் அப்படின்னா என்ன, அலுவலகத்தில் முன்னாடியே எழுதி ஒட்டியிருப்போம். வர்றவங்களாம் கேட்பாங்க, என் ராசிக்கு எப்படி சார்? இந்த பழமொழிகள்லாம் நம்மளுடைய ஆசிரியர் அன்னைக்கு விளக்கமாக சொல்லி கொடுத்ததை அதை எல்லோரிடமும் வந்து அதை ஆய்வு செய்து பார்த்ததில் கணக்காக சரியாக இருக்கிறது. மிதுன ராசியாக இருக்கட்டும், மிதுன லக்கணமாக இருந்தாலும் இந்த பலனை பார்க்கலாம். அதாவது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு தனக்கு பின் தான தர்மம் மிதுனம் அப்படின்னா என்ன சார்? உங்களுடைய அறிவு, நீங்கள் மிகுந்த அறிவும் புத்திசாலித்தனத்தையும் சொல்லப்பட்டது. அனைத்து வேலைகளையும் எடுத்து ஓடோடி சென்று செய்யக்கூடியவர். ஒரு பப்ளிக் ரிலேஷன் நீங்க, மக்கள் பிரதிநிதி நீங்க, மக்களை எளிதில் சந்திக்கக்கூடியவர், எல்லோரிடம் சகஜமாக பழகக்கூடியவர், எல்லா சுக துக்கங்களையும் சமமாக எடுத்து செல்லக்கூடியவர். அதே மாதிரி பொது அறிவுகள் நிரம்ப பெற்றவர், நிரம்ப பொது அறிவுகள் பெற்றவர். அதனால ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏடிஎம்ல பணம் எடுக்க தெரியாது, உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபார்ம் ஃபில் பண்றது, பேங்க்ல நின்றுட்டு இருப்பீங்க, அங்கே அங்கேருந்து வந்து சார் கொஞ்சம் பணம் எடுக்கணுங்க, எனக்கு கொஞ்சம் எழுதி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல, எனக்கு இது எப்படி ஃபில் பண்ணுறேன்னு தெரியல. அடுத்த நிமிஷம் மிதுன லக்கணமோ ராசியோ வாங்க வாங்க வாங்கன்னு உடனே உட்காந்து இந்தாங்க டப்பு எல்லாருமே எழுதி தெளிவாக கொண்டாந்து கொடுத்து அதை நிற்க வச்சு, அதே மாதிரி யாராவது வழி தெரியாமல் தடம் தெரியாமல் நின்றுட்டு இருப்பாங்க, எங்கே போகணும்னு கேட்டு கிட்டத்தட்ட பஸ் இந்த ரூட்டில் போகுது, இங்கே போங்க அங்கே போங்க. அதே மாதிரி இது நட்புகள் வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள், அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு தகவல் டாட் காமாக நீங்கள் இருக்கிறீங்க. உங்களுக்கு பேர் தகவல் டாட் காம் அப்படின்னு வைக்கலாம். ஆக எல்லா விதமான தகவல்களையும் தெரிந்து வைத்திருக்க கொள்ளக்கூடிய மிதுன ராசி மிதுன லக்கணக்காரர்கள் தனக்கு மின் தான தர்மம் அப்படின்னா என்ன? நீங்க முதலில் உங்களுக்கு உண்டான தேவைகளை ஸ்டோரேஜ் பண்ணிக்கங்க. ஒரு ஒரு நிகழ்ச்சி என்பது உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும், ஆசை காட்டியாக இருக்கக்கூடாது. என்னை பொறுத்தவரை இது பொழுதுபோக்கு நிகழ்ச்சி அல்ல, உங்களை நீங்களே பழுது பார்க்கும் நிகழ்ச்சியாகும். ஆக தண்டு கொண்டு புகழ், புகழ்னா போகாதே, இது தூய தமிழுங்க, அது தூய தமிழ் வார்த்தை. தண்டு அப்படிங்கிறது கொண்டு, புகழ், புகழ்ங்கிறது நீங்க அடுத்தவங்களுடைய விஷயங்குள்ளார இண்டத்தை உள்ளார பூராதீங்க. பூந்தீங்கன்னா அவங்க பஞ்சாயத்து பூரா உங்கள்கிட்ட வந்துடும். நண்பனாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், சொசைட்டி சமுதாயமாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும். அரசியல்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய தகப்பனார் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி. வீட்டுக்கு பூச வைத்திருந்த ஐந்து மூட்டை சிமெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தி ஏழுக்குள்ளாரன்னு நினைக்கிறேன். ஆக சிமெண்ட்டை கொண்டு போய் ஐம்பத்தி ஏழுக்கு மேலே அப்போ இதுக்கெல்லாம் வந்து சாலைகளில் அந்த பைப்பு இருக்கும் இல்லையா, அடிபம்பு, அதுக்கு கட்டை கட்டுறதுக்காக சிமெண்ட் சொந்த வீட்டில் உள்ள சிமெண்ட்லாம் தூக்கி கொடுத்தாரா சொல்லுவாங்க. கடைசி வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு அந்த வீடு பூசாமலேயே குடியிருந்தோம். அப்போ அந்த மிதுன ராசியினுடைய அந்த பப்ளிக் ச சர்வீஸ் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அப்போ தன் வீட்டை முதலில் நீ அவுட்டரெல்லாம் பூசி இன்னரெல்லாம் உள்ளார பூசிட்டு அதுக்கப்புறம் பேலன்ஸ் மீதி இருக்கக்கூடிய அந்த சிமெண்ட்டை வந்து நீ வாரி வழங்கலாமே, வாரி வள்ளலாக. அதுதான் தண்டு கொண்டு புகை. தனக்கு மின் பின் தான் தான தர்மம். எப்பொழுதுமே இந்த உலகம் சுயநலமான உலகம். அதில் உங்களுக்கு பொது நலமும் பொது தொண்டும் அதே மாதிரி மக்கள் சேவையே மகேசன் சேவை என்ற எண்ணத்திற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய இயல்புகளை நீங்கள் மாற்றிக்கொள்வதே இல்லை. இந்த நிகழ்ச்சியினுடைய விழிப்புணர்வு நிகழ்ச்சி அஷ்டம சனியில இருந்தீங்க, அதிலிருந்து மாறி இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. அடுத்தது வரக்கூடிய ரெண்டரை வருஷம் கர்ம சனி என்று வருகிறது இல்லையா, பத்தில் சனி. அதுக்காகத்தான் இந்த விழிப்புணர்வு பதிவு. அடுத்த பதிவு உங்களுக்கு கர்ம சனி என்னதான் செய்யுங்கிறது சனி பெயர்ச்சி பலன்களில் போடுறேன். அதுக்கு முன்னுதாரணமாக இதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மிதுன ராசி சகோதர சகோதரிகளே, நிரம்ப அறிவும் பொது அறிவும் அதே மாதிரி நல்ல விளம்பரமும் அனைவர் பார்வையிலும் நல்ல பழகத்தக்க நம்பகத்தன்மையுடைய வெளிப்படையான ஒருங்கிணைப்பாளராக நல்ல நட்புக்கு இலக்கணமாக எல்லோரையும் அரவணைத்து அழைத்து செல்லக்கூடிய உங்களுக்கு அடுத்தவங்களுக்கு வழிகாட்டியாகவே அடுத்தவங்களுடைய நலனுக்காக போராடக்கூடிய அடுத்தவங்களுடைய நலனுக்காக உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை அதிகமாக அப்படியே வறுமையானால் வருங்காலத்தில் உங்களுக்கென்று ஒரு குடும்பம், உங்களுடைய மனைவி பிள்ளைகள், உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் இவையெல்லாம் அடங்கி இருக்கிறது என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். ஒரு நிகழ்ச்சி அது பொழுதுபோக்கும் நிகழ்ச்சி அல்ல, உங்களை நானே பழுதுபார்க்கும் நிகழ்ச்சி. நிகழ்ச்சியை பார்த்த நீங்கள் என்னுடைய பழைய வீடியோ போய் பாருங்க. நிறைய மிதுன ராசிக்கு சொல்லியிருப்பேன். மிக நிரம்ப அற்புதமான அறிவும் துணிவும் பணிவும் எல்லாமே நிறைந்த ஒரு மனிதர் தான் அந்த மிதுனம். ஆக தண்டு கொண்டு புகையல் என்பது அடுத்தவங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்காக நீங்கள் டிராவல் செய்த காலங்கள் தான் உங்களுடைய கடந்த காலத்தில் அதிகமாக இருக்கும். அதனால் அதிக ஆதாயம் அடைந்தது அந்த பெனிஃபிஷரி தானே ஒழிய நீங்கள் அல்ல என்பதை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். முடிந்தால் உங்கள் மனைவியிடம் இந்த நிகழ்ச்சியை காட்டுங்கள், அவர்கள் சொல்வார்கள், எங்கள் வீட்டு வேலையை இவர் செய்வதில்லை, ஊரார் வீட்டு பிள்ளையெல்லாம் ஊட்டி வளர்க்கிறார், தன் பிள்ளை தானே வளரும் என்கிறார். அது போன்றெல்லாம் நாங்கள் வளர்ந்தோம். எல்லாம் எங்களுடைய அனுபவம். எங்க தகப்பனார்கிட்ட இருந்து ஒரு நல்லவர், நல்ல மனிதருக்கு நாங்கள் பிள்ளைகளாக பிறந்தோம். அவரை பற்றி எங்கே கேட்டாலும் அவர் மாதிரி ஒரு கர்ண பிரபு வராதுதான் என்று சொல்வார்கள் ஒழிய உங்களுக்கென்று ஒரு ஒரு ட்ரேடை உருவாக்கி வச்சிருக்கீங்க, ஒரு பிராண்டடை உருவாக்கி வச்சிருக்கீங்க. நல் வாழ்த்துக்கள். அதே நேரத்தில் என்னுடைய ஒரு ஆசானாக உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதெல்லாம் உங்களுடைய குழந்தைகள், மனைவி, பிள்ளைகளுடைய எதிர்கால ஆசைகள், கனவுகள், அதையெல்லாம் நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்பதே நிகழ்ச்சியினுடைய நோக்கம். தனக்கு பின் தான தர்மம் மிதுனம். அப்போ உங்களுக்கு நீங்களே உங்களுக்கு உண்டான தேவைகளை முதலில் பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். நல்லது தானே? நீங்க எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்றது இல்லை. ஆனா கடனை வாங்கி கடன் கொடுக்குறாரு ஐயா ஒருத்தர் மிதுனம். தங்கிட்ட இல்லைன்னு சொன்னா கஷ்டமாயிடும்னு இன்னொருத்தர்கிட்ட போய் கடன் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கு வட்டியை இவர் கட்டிக்கிட்டு இருக்கிறாரு. என்னுடைய பழைய கிளைண்ட் தான். இங்க வந்து உட்காந்துட்டு என்ன சொல்றாரு, எப்ப திரும்பி வருங்களான்னா, கடன் யாருக்கு கொடுத்தாரோ அவர் அந்த அளவுக்கு வேல்யூபிளான ஸ்ட்ரெங்தான ஆள் இல்லை. யாரிடம் கடன் வாங்கினாரோ அவர் இவரை விட நல்ல வலிமையான ஆள். அவர் என்ன கேட்கிறாரு, நீங்க கொடுத்துருங்க, அப்புறமா அவர்கிட்ட முத மெதுவாக வாங்கிக்கங்க, தேவையாது. ஆக மிதுனம் இது போன்றுதான் பல சம்பவங்களில், பல விதவிதமான சம்பவங்களில் அப்போ அப்பொழுது பொய் பேச தெரியாமல், நடிக்க தெரியாமல் மாட்டிக்கொண்டு ஏமாந்து போய் தன்னுடைய வாழ்க்கையில அந்த ஏமாற்றத்தை போக்குவதற்கு இன்னொரு பக்கம் போய் இன்னொரு பக்கம் போய் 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 ஏமாந்துட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் என்னுடைய கால் நூற்றாண்டு அனுபவம். தண்டு கொண்டு புகையில் என்பதற்கு விளக்கத்தை நான் கேட்கும் பொழுது எனக்கு அன்று கிடைத்த செய்தி, அடுத்தவருடைய வேலைகளை சிறப்பாக எடுத்து செய்யக்கூடிய இவர் தன்னுடைய வேலைகளை அவ்வளவு சிறப்பாக செய்வதில்லை. ஆனால் நல்ல திறமசாலியான இவரை பலரும் பயன்படுத்திக் கொள்வார்கள். இவருடைய திறமைக்கு இவர் கூலி கேட்கும் பொழுது எதிர்பார்த்த கூலி இவருக்கு வராது. மூணு ரூபாய் கூலி கூலி கேட்டால் ஒரு ரூபாய் இவருக்கு கொடுப்பார்கள். இதே மேச ராசி மீடியேட்டரா இருந்தா மூணு ரூபாய் முதல்ல வச்சுட்டு லெஸ் பண்ணிட்டு தான் மீதி காசு கொடுக்கும். எப்படி பார்த்தீங்களா? ஒரு ஃபிளெக்சிபிலிட்டி, லிபரல், கோஆர்டினேட்டிங், இங்கிதத்தன்மை, குறிப்பறிந்து செயல்படுதல், அதே மாதிரி அடுத்தவங்களுடைய சூழ்நிலை தெரிந்து அதற்கு இவர் கைதியாக மாறுதல், இதெல்லாம் மிதுன ராசிக்கு இருக்கா இல்லையா? பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சிறுவர்கள், சிறுமிகள், மாணவ மாணவிகள், இளைஞர்கள், வாலிபர்கள் என்று நீங்கள் எல்லா உங்களுடைய அனுபவங்களை பின்னோக்கி பார்த்து நான் சொல்வது சரி என்றால் தண்டு கொண்டு புகழ், தனக்கு பின்தான் தான தர்மம் அப்படிங்கிறத இன்னையிலேருந்து ஒரு சத்திய பிரமாணம் எடுத்துக்கிட்டு முதல்ல தனக்கென்ற ஒரு பொருளை சேர்த்து வைத்து கொண்டு அதன் பிறகு மற்றவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லது. ஏன்னா நீங்க உங்களுடைய வீக் பாயிண்ட் தான், இல்லை என்று சொல்ல தெரியாது, இருந்தால் அப்படியே எடுத்து கொடுத்து விடுவது. ஏன்னா நீங்க ஒரு சுதந்திரமான ராசி. அதனால அந்த ரஜ்ஜு பொருத்தத்துல வந்து அந்த மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம் அது வந்து பாத்தீங்கன்னா அந்த ரஜ்ஜுல வந்து சுதந்திரமா இருக்கக்கூடியது.
அதே மாதிரி ரிஷப ராசியில ரோகிணி நட்சத்திரம் அதுவுமே சுதந்திரமாக இருக்கக்கூடியது. இது ரெண்டையும் ஒன்றா சேர்க்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இதனால என்ன ஆகும், போட்டி போட்டுட்டு இருக்கிற செல்வங்கள்லாம் நம்ம ஓப்பனாக ரகசியங்களை சொல்லிடுவோம். ஆக தண்டு கொண்டு புகையல் என்பது அடுத்தவங்களுடைய காரியங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுடைய அழைப்பை ஏற்று சிறப்பாக செயல்படுத்தி அவர்களுக்கு வழிகாட்டியாக இருந்து ஒரு ஏணி தோணி வாத்தியாராக இருக்கிறீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு நீங்களும் உங்களுடைய மகன் மகள் பிள்ளைகளுக்கு நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக அவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்க வேண்டுமே என்பதுதான் உங்களுடைய குடும்பத்தாருடைய உங்களுடைய கணவன் அல்லது மனைவியினுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்கும் என்பதை கூறி, இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்களுடைய கருத்துக்களை எழுதுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் இதே ராசிக்காரர்களுக்கு அனுப்பிவிடுங்கள் என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.